இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நான்கு மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்திருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு நான்கு மாதம் கம்ப்ளீட் ஆகி ஐந்தாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன ஐந்தாவது மாதம் மே மாதம். மே மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரகங்களிடையே சேர்க்கை கிரக மாற்றங்களானது ஏற்படும். இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மே மாதம் கிரகநிலைகள் மூலிமா சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன் கிடைக்குமாங்கிறத ஜோதிடர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண பலனை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு ஜோதிடர்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி சிவன்மலை முருகன் உத்தரவு பெட்டியில் உத்தரவு எப்படி முருகன் கொடுத்து சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை குறிப்பிட்ட நாட்கள் ஏற்படுத்துமோ அதே போல் மே மாதத்தில் கிரகநிலைகளுடைய சேர்க்கை மாற்றங்களானது உங்களோட ராசிக்கு மே முடிகிற வரைக்கும் இந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்ட தாக்கமாகவும் இருக்கலாம், ஆபத்து தாக்கமாகவும் இருக்கலாம். அதனால் அந்த தாக்கங்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, சேர்க்கையெல்லாம் இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல கிரகநிலைகளுடைய அமைப்பு சேர்க்கையெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு சந்திரன் இருக்கிறாரு, பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க பல வரப்போகுது. இதில் சுகஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், அப்புறம் ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய புதன். இந்த கிரகங்களுடைய கூட்டணி காரணமாக உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறும். அதெல்லாம் என்ன மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்து என்ன மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் நிறைய இருக்குது. கிரக மாற்றங்கள் என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு தேதியோடு சொல்கிறேன். என்ன கிரக மாற்றங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து விலகி கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன பலன்களை பெற போகிறீங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஜோதிடர்கள் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இனி நீங்கள் என்ன பலனை பெற போகிறீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமாக திறமையை பயன்படுத்துவதில் வல்லவர்களாக திகழ்வீங்க நீங்கள். இப்படி திகழக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் காரியங்கள் இருக்குல்ல, அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள்லாம் உங்ககிட்ட விரும்பி வந்து சேருவாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களுக்கு நடக்கும். திடீர் மன தடுமாற்றம்லாம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் சூரியன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்குது. இதன் காரணமாக பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். அதில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது கூட உங்களுக்கு முழுசாக இந்த மாதம் வந்து தீரும். சின்ன சின்ன பிரச்சனை தீர்றதே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இந்த மாதம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். நேர நேரத்துக்கு உணவுகள் எடுத்துக்கணும். நேர நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்படி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். ஸோ சுத்தம் இருந்தால் தான் சுவர் வரைய முடியும் அப்படிங்கிறதுக்கேற்ப, சாரி சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியும் என்ற பழமொழிக்கேற்ப உடல்நிலை நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையுமே நாம் அனுபவிக்க முடியும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் முற்றிலும் இந்த மாதம் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் செல்வதற்கு சூழ்நிலை வந்து வரும். பயணங்கள் செல்ல சூழ்நிலை வரும்போது அந்த பயணங்கள் செல்லுங்க. அதெல்லாம் நீங்கள் செல்றதுனால உங்களுக்கு வியாபாரத்தில் நிறைய லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள்லாம் இருந்தால் கூட எளிமையாக இந்த மாதம் நடந்து முடியும். ஸோ அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு நடக்க முடியாமல் கஷ்டமாக இருந்தாலும் அது நடக்கிறது கண்டிப்பாக இருக்குது இந்த டைமு.
அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்கள் வகையில் நிறைய நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் டென்ஷன் ஏற்படாமல் இருக்க நீங்கள் உங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அதுலேயும் உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அப்புறம் பிள்ளைகளுடைய நலனில் வந்து அக்கறையானது காட்டணும். அதை விட உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பானது உங்களுக்கு கூடும். அப்படி மதிப்பு கூடும்போது அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். பெண்களுக்கு கூட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தை இந்த மாதம் சாதகமாக செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீரென மன தடுமாற்றம் உண்டாகலாம். அப்போ மட்டும் பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடங்க. பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும், அதற்கேற்ப நடங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை வந்து அதிகரிக்கும். இந்த மாதம்தான் கவனமாக பாடங்களை படிப்பது நல்லது. எந்த அளவுக்கு கவனமாக பாடங்களை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாய்ப்பு இருக்குது. ஸோ மாணவர்கள் கவனமாக படிங்க. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்களை தான் மே மாதம் பார்க்க போகிறீங்க. இவ்வளோ நேரம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும். அந்த நம்பிக்கையோடு இந்த மாதம் இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும். வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு ஏற்படும். எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. ஸோ இந்த டைம் பொறுமையாக இருங்க. இது உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கேட்டைமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டையில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கவும் வேண்டாம், வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கவும் வேண்டாம். முன் ஆலோசனைகள் செய்து செயல்படணும். ஸோ கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கும் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவித்து வரணும் இந்த மாதம். அதை நீங்கள் செய்தீங்கன்னா காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் இருக்கிறதெல்லாம் கூட நீங்கி தெளிவு ஏற்படும். அதனால் பரிகாரமாக அதை செய்து பயன்பெறுங்க.
அப்புறம் இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு ரெண்டு மூணு இருபத்தொன்பது முப்பது. அப்புறம் அதிர்ஷ்ட தினம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஸோ முழுசாக உங்களுக்கான பலன் இவ்வளவுதாங்க. இந்த முழு பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.